சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நீ இப்பயே குழந்தைய கூட்டி இந்த வீட்டை விட்டு வெளில போயிடு.
எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. எங்க அம்மா பத்தி யார் தப்பா சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். அம்மா, அம்மா வாங்கம்மா, நம்ம போலாம். நான் இனிமேல் இந்த வீட்டுல இருக்க மாட்டேம்மா.
சுவாதி, சுவாதி, எனக்கு இது போதும்டா. இந்த உலகமே என்னை பத்தி தப்பா பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. நீ என்ன நம்புற இல்ல?
நம்புறேம்மா.
நீ என்ன நம்புற இல்லடா? எனக்கு இது போதும்டா.
அம்மா, என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு தியானம் பண்ணும்போது கண்ணீர் விடுறீங்க.
நான் பாலூட்டி வளர்த்த கிளி இன்னைக்கு அதோட குஞ்சியை கூட்டிக்கிட்டு கூட்ட விட்டு பறந்து போயிடுச்சு. இனி என்னெல்லாம் கஷ்டங்களை அனுபவிக்க போதும்னு நினைச்சேன், அதான் கலங்கிட்டேன்.
நீங்கள் வளர்த்த கிளின்னு சொல்கிறீங்க. ஊருக்கெல்லாம் பரிகாரம் செய்கிற நீங்கள் அதுக்கு ஒரு பரிகாரம் செய்ய முடியாதாம்மா?
முடியாதுமா. வேண்டாதவங்க செஞ்ச சதியினால ஏற்பட்ட துன்பம்னா அதை தீர்த்துடலாம். இது விதியினால ஏற்பட்ட துன்பம், அதை அனுபவிச்சே தான் அவ தீக்கணும். இவ தீத்துருவா.
ஓம் சக்தி.
இத்தனை நாளா நான் கூட உன்னை சரியா புரிஞ்சுக்கலமா. ஏதோ அவளை சும்மா வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்காக வெறும் பேச்சு பேசுறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ சரியான சந்தர்ப்பத்துக்காக தான் பொறுமையா காத்துட்டு இருந்தேன்னு இப்பதாம்மா புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலேயே நீ பெரிய ஆள்மா. கவிதாவையே உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஒரு நாடகத்தை நடத்தி மாமாவை விட்டே காஞ்சனாவை வெளியே விரட்டுற அளவுக்கு பண்ணிட்டியே. ச்சே!
இந்த வெற்றிக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, கவிதா கூட நான் அமைச்ச பலமான கூட்டணி தான். சொத்துல பங்கு வாங்கறதுக்கு இடைஞ்சலா இருந்த காஞ்சனாவை வீட்டை விட்டு வெளியில விரட்டிட்டு சொத்துல பங்கு வாங்கிட்ட கவிதாவை கூட்டணி வச்சுக்கிட்டேன். இப்ப காஞ்சனாவை வெளியிலேயே விரட்டியாச்சு. சீக்கிரமா கூட்டணியை முறிச்சுக்கிட்டு கவிதாவை கழட்டி விட வேண்டியதுதான்.
என்னம்மா சொல்ற? கவிதாவை கழட்டி விட போறியா?
காரியம் முடிஞ்சதும் கழட்டி விடுறதா கூட்டணியோட தர்மம். கவிதாவை எப்பவும் நம்ம கூடவே வச்சுக்க முடியாது. சீக்கிரமா அவளை கழட்டி விட வேண்டியதுதான்.
நீ அடுத்த திட்டத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்க. நான் காஞ்சனாவை விரட்டின சந்தோஷத்தை கூட முழுசா அனுபவிக்க முடியாம இருக்கேன்.
ஏன்?
காஞ்சனா மட்டும் வீட்டை விட்டு போயிருந்தா பரவாயில்லையே. உன் திட்டத்தினால தேஜாவும் தான் வீட்டுக்குள்ள வர முடியாம போயிடுச்சு.
நான் தான் கொஞ்ச நாள் இந்த வீட்டு பக்கம் வர வேண்டாம், தலைமறைவா இருன்னு பணத்தை கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவன் எங்கேயும் போகல, இதே ஊர்ல தான் இருக்கான். கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ.
அட போமா, உன் பேச்ச கேட்டு நாங்க தான் பாதிக்கப்படுறோம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன நஷ்டத்தை ஏத்துக்காம லாபத்தை அடைய முடியாது. அவன் பக்கத்திலே இருந்தா மட்டும் வாழ்க்கை நிறைஞ்சிருமா?
இல்லம்மா, நான் இப்ப என்ன சொல்ல
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். நல்லபடியா வாழ வசதியான வாழ்க்கை வேணுமா வேண்டாமா? வேணும்ல? அதுக்காக இந்த இடைவெளியை பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
யோ, என்ன அது என்னையோட மெடிக்கல் லீவ் முடிஞ்சு டியூட்டி ஜாயின் பண்ண போகிறேன் அது இதுன்னு ஃபோனில் புலம்புனா வேணான்னு இங்கே வந்து நிற்கிற?
சார் பயமாக இருக்குது சார். நான் டியூட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மரியாவை நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே பண்ணலையே சார். சார் நான் எப்படி சார் அவன் முன்னாடி போய் நிற்கிறது? என்னை தொலைச்சிருவா சார். சார் அவளை நினச்சாலே எனக்கு கைகாலெல்லாம் உதிருது சார்.
யோ, ஏன் இந்த நடுங்க நடுங்கிற? அவனை பேயா பிசாசா?
பேய் பிசாசாக இருந்தால் கூட மனசு இறங்கும் சார். ஆனால் இந்த மரியா மனசே இறங்க மாட்டா சார். ஆமாம் சார், இவளுக்கு அந்த பேய் பிசாசே பெட்டர் சார்.
அவளுக்கு போய் இப்படி பயப்படுற?
அவள் ஆல் இன் ஆல் லேடி sir. ஆமாம் சார். அது மட்டும் இல்லை, அவள் என்னோட பெரிய அதிகாரி. அவளை நான் என்ன சார் பண்ண முடியும்?
யோ, உனக்கு தான் அவள் பெரிய அதிகாரி, அவளுக்கு நான் பெரிய அதிகாரி இல்லை. உன்னை பாதுகாக்கத்தான் நான் இருக்கேன்ல, அப்புறம் ஏன் பயப்படுற?
நீ தைரியமாக போய் டியூட்டியில் ஜாயின் பண்ணு. நான் ஏற்கனவே கமிஷனர்கிட்ட பேசிட்டேன். அவளால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அவள் உனக்கு மட்டுமா எதிரி?
உங்களுக்கும் எதிரி தான். ஆனால்
அவளை ஏன் இன்னும் விட்டு வச்சிருக்கேன்னு கேட்குறியா? அவளை இந்த மாதிரி விட்டு வச்சிருக்கிறேன்னு ஒரு காரணம் இருக்கியா? அதெல்லாம் போக போக தான் உனக்கு புரியும். முதல்ல நீ போய் டியூட்டியில் ஜாயின் பண்ணு, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
சார், உங்கள் தைரியத்தில் தான் சார் நான் போகிறேன்.
<laughs> யோ, என்ன நினச்சிக்கிட்டே போயா, தைரியம் தன்னால் வரும். சரி போ.
வரேன் சார்.
ஆ.
ஸ்வாதி, ஸ்வாதி, டேய் நேராச்சு, எழுந்துடுடா செல்லம்.
ம்.
எந்திரி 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 எந்திரி, என் குட்டிமா எழுந்திரி, என் குட்டிமா எந்திரி, எந்திரிடா. வா, போய் ப்ரஷ் பண்ணிட்டு டீ சாப்பிடு.
அம்மா, ஹார்லிக்ஸ் கலக்கியாச்சா?
ம் ஹார்லிக்ஸ் இல்லடா, அதுக்கெல்லாம் இப்போ அம்மாவுக்கு வசதி இல்லை. ஒரு நல்ல வேலை கிடைச்சி எனக்கு பணம் வந்ததும் நீ கேட்ட மாதிரி நான் உனக்கு ஹார்லிக்ஸ் வாங்கி தரேன். என்ன?
சாரிம்மா, நான் அங்கே இருக்கிற பழக்கத்துலேயே ஹார்லிக்ஸ் கேட்டுட்டேன். எனக்கு டீயே போதும்மா. நான் சொன்னது உனக்கு ஹேப் பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா.
பெரிய மனுஷி மன்னிப்பு கேட்குறா. நீ என்னடா பண்ண நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு? சீக்கிரமே நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி தரேன். என்ன?
ம்,
இந்தா டீயை குடிச்சிட்டு போய் குளி. அம்மா டிஃபன் பண்ணி உனக்கு கொடுத்துட்டு உன்னை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு பக்கத்தில் ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா. எப்போ வருவீங்க? ஸ்கூல் விடுறதுக்கு முன்னாடியே வந்துடுவீங்களா?
தெரியலடா, வேலை தேடி போகிறேன். அங்கே என்ன எவ்வளோ லேட் ஆகுது என்னன்னே தெரியல. வந்துடுறேன் வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன். இது ஸ்கூல் பக்கத்தில் தானே இருக்கு, நீயே வந்துடுவல்ல?
ம்,
அப்புறம் ரோடை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்து பண்ணணும், என்ன?
சரிங்கம்மா.
சரி.
அம்மா,
என்னடா?
நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேளு.
எனக்கு ஒன்றும் வேணாம். நீங்கள் எனக்காக கஷ்டப்படக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும்.
லாக் ஓபன் பண்ணுங்க.
மேடம், நீங்க பிடிச்சிட்டு வந்திருக்கிற டிரைவர் யாரோட ஆள் தெரியுமா? இன்னைக்கு அந்த எம்எல்ஏக்கு அரசியலில் என்ன பவர் இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் என்னுடைய மேலதிகாரின்ற முறையில் உங்ககிட்ட சொல்கிறேன், அந்த அப்பாவி டிரைவரை விட்டுருங்க மேடம். இதை பாருங்க, பொதுமக்கள் எப்படி கொதிச்சு போய் வந்திருக்காங்க பாருங்க. மேடம் ப்ளீஸ் விட்டுருங்க மேடம். கல்வீச்சு, தீ வைப்பு, கலவரம்னு பிரச்சனை பெருசாகிறதுக்கு முன்னாடி விட்டுருங்க மேடம்.
Shut up. நீங்க எனக்கு சொல்லி தராதீங்க. கத்தட்டும் பொதுமக்களா இவங்களா? காசுக்காக கத்துற. வரட்டும், யார் வேணா வரட்டும், பாத்துறேன்.
இல்லை மேடம், இதனால நமக்கு தான் வீண் பிரச்சனை.
என்ன வீண் பிரச்சனை? என்ன வீண் பிரச்சனை? என்ன எம்எல்ஏ என்ன தலையை சீவிடுவாரா? பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு தானே நம்மள இந்த பதவியில உட்கார வச்சிருக்காங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு காக்கி சட்டை போட்டு இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு? ச்சீ. இங்க பாருங்க, மரியாதை இங்க இருந்து எல்லாரும் போயிடுங்க. சொல்றத தயவு செஞ்சு கேளுங்க, இங்க இருந்து போயிடுங்க. இல்லைன்னா நான் ஷூட் ஆர்டர் கொடுத்துருவேன். என்னைய சொன்ன? இப்ப போறீங்களா இல்லையா?
ஹலோ,
யாரு கலியமூர்த்தியா?
ஆமாம் சார், நான் தான் கலியமூர்த்தி பேசுகிறேன்.
என்னையா, நம்ம எம்எல்ஏ கலிவரதனோட லாரியை மடக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த டிரைவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாலாமா அந்த மரியா?
நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன் சார், ஆனால் கேட்கவே இல்லை. வேண்டாம் மேடம், பெரிய எடுத்து சமாச்சாரம் விட்டுருங்கன்னு சொன்னேன், கேட்கவே மாட்றாங்க சார். ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க.
சரி, ஃபோன் அவர்கிட்ட கொடு.
ஓகே சார், கூப்பிட்றேன் சார். ஹோம் செக்ரட்டரி லைனில் இருக்கார், உங்ககிட்ட பேசணுமா?
Yes sir.
என்ன மரியா, நீ அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிய அந்த டிரைவர் யாருன்னு தெரியுமா?
சார், அவன் டிரைவருங்கிறத தவிர வேற எதுவும் எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த டிரைவர் ஓட்டிட்டு வந்த லாரியில பாண்டிச்சேரியிலேருந்து திருட்டுத்தனமா லிக்கர்ஸ் கடத்தப்பட்டிருக்கு. அதுவும் கான்ட்ரபேண்ட் லிக்கர்ஸ். ஸோ எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது, ECR ரோட்ல வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதுல என்ன தப்பு இருக்கு?
இந்த பாரு, அதெல்லாம் உங்ககிட்ட நான் கேட்கல. லாரியை லோடோட விட்டுரு, டிரைவரையும் ரிலீஸ் பண்ணிடு.
I'm sorry sir, அது என்னால் முடியாது.
என்ன சார், என்ன சொல்றா அவ?
அவ ரொம்ப முரண்டு பிடிக்கிற பொம்பளையா. ஃபோனில் பேசினாலாம் சரி வராது. வா, நேரில் போய் ஸ்டேஷனில் பார்க்கலாம். அப்படியே உன் லாரியும் டிரைவரையும் ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஓகே, வா.
முதலாளி, முதலாளி, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க முதலாளி.
அந்த லெஜர் சார்
லாரியும் பிடிச்சி என்னையும் உள்ள வச்சுட்டாங்க முதலாளி.
மாரிமுத்து, கவலைப்படாத. ஹோம் செக்ரட்டரி ஐயாவே வந்திருக்காரு. நான் வந்திருக்கேன்ல, உன்னை கையோட கூட்டிட்டு போயிடுவேன்.
சரிங்க, சரிங்க.
கவலையை விடு.
இவர் எம்எல்ஏ கலிவரதன். இவரோட லாரி தான் சீஸ் பண்ணி வச்சுருக்க. எங்கே கொண்டு போய் வச்சுருக்க?
கமிஷனர் ஆஃபீஸில் லிக்கரோட இருக்கு சார்.
ஆ, முதல்ல டிரைவர் ரிலீஸ் பண்ணப்போ. என்ன நீ முதல்ல ஃபோனில் சொன்ன முடியாதுன்ட்ட, அதனால தான் நேர்லேயே வந்திருக்கேன். ஒரு ஹோம் செக்ரட்டரிங்கிற மரியாதை கூட இல்லாமல் ரொம்ப அலட்சியப்படுத்துகிற. ஓ, நீ ஏன் நிற்கிற? போய் லாக்கப் திறந்து இருந்தால் வெளியே கொண்டு வா.
Kaliyamoorthy, 1 minute. Kaliyamoorthy, இந்த ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் நான் தான் உங்கள் ஹை அஃபிஷியல். அதனால என்னோட பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் எதையும் செய்யக்கூடாது. நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும். Sir, I am very sorry. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. டிரைவர் கிட்ட ஸ்டேட்மெண்ட் எழுதி கையெழுத்து வாங்கியாச்சு. ஒரே ஒரு சான்ஸ் வேணா இருக்கு. நீங்கள் ஃபுட் நோட் போட்டு கேன்சல் தி சார்ஜ்னு உங்கள் சிக்னேச்சரோட ஒரு லெட்டர் கொடுங்க. அதுக்கப்புறம் வேணா ரிலீஸ் பண்ண முடியுமா முடியாதான்னு பார்க்குறேன்.
சார், அவங்க கேட்குற மாதிரி எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. அதான் விட்டுருன்னு சொல்றாங்கல்ல.
ஓ, அவள் கேட்குறபடியெல்லாம் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தா அது என் வேலைக்கு ஆபத்தாக போயிடும். நீ கொஞ்சம் பேசாம இரு. அப்போ இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு லாரியும் டிரைவரையும் ரிலீஸ் பண்ண மாட்டேன்.
I'm sorry sir, that is impossible. ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை. நாளைக்கு இந்த கேஸை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியே ஆகணும். அதனால நீங்கள் தயவு செஞ்சு கோர்ட்லேயே பார்த்துக்கோங்க.
எந்த கோர்ட்டு?
Saidapet court sir.
வாயா. சைதாப்பேட்டை கோர்ட்டில் யார் என் மேஜிஸ்ட்ரேட்?
பாலசுப்ரமணியம் சார்.
ஆ
சார், மேஜிஸ்ட்ரேட்டுக்கா சார்?
இல்லை இல்லை, கமிஷனருக்கு.
கமிஷனரா?
ஆமாம் சார்.
நான் ஹோம் செக்ரட்டரி பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்?
என்னத்தையா சொல்கிறது? என்ன என்ன நடக்குதுங்க? அடங்கவே மாட்டேங்கிறாயா அந்த மாதிரியா? எம்எல்ஏ கலிவரனோட லாரியை கமிஷனர் ஆஃபீஸில் கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கா.
நம்ம ஆஃபீஸில் தான் சார் நிற்கிது.
அது என்ன கமிஷனர் ஆஃபீஸா லாரி ஷெட்டா? லாரி அங்கே கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கா. ஏய், அதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
சார் அது வந்து
சரி, நான் அங்கே வந்து பேசிக்கிறேன், அங்கேயே இரு.
Okay sir.
சரி வா
சார்.
எஜமா, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க ஐயா. நான் எந்த தப்பும் பண்ணலைங்க ஐயா. நான் சாராயம் கடத்தலைங்க ஐயா. எங்கள் ஃபேக்ட்ரிக்கு சல்ஃபர் பவுடர் மட்டும்தான் ஐயா எடுத்துகிட்டு வந்தோம். எங்கள் எம்எல்ஏ ஐயா ஒரு சல்ஃபர் ஃபேக்ட்ரி வச்சுருக்காருங்க ஐயா. அந்த ஃபேக்ட்ரிக்கு கெமிக்கல் எடுத்துகிட்டு வரும்போது வழியில் போலீஸ்காரங்க எங்களை மடக்கி காசு கேட்டாங்க ஐயா. நாங்கள் காசு தர முடியாதுன்னு சொன்னதுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா அவங்க என்னை அடித்து இழுத்துட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க ஐயா. இதுதாங்க ஐயா நடந்தது. எங்கள் எம்எல்ஏ ஐயாவோட அரசியல் எதிரிங்க கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு என் மேலே பொய் கேஸ் போட்டு உள்ளே வச்சுட்டாங்க ஐயா. நீ அந்த எம்எல்ஏவோட டிரைவர் தானே, உன்னை என்ன பண்ணுற பாருன்னு சொல்லி என்கிட்ட சவால் விட்டாங்க ஐயா. அப்படியே செஞ்சுட்டாங்க ஐயா.
அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா ஜோன்ஸின் நடவடிக்கையின் பேரில் காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் சீல் வைக்கப்பட்டிருந்த லாரியை எனது முன்னிலையில் சீல் உடைத்து சோதனை செய்ததில் மரியா ஜோன்ஸின் குற்றச்சாட்டு பொய்யானது என்பது உறுதியானது. மதுபான வகைகள் இருந்ததாக சொல்லப்பட்ட குறிப்பிட்ட லாரியில் சல்பர் பவுடர் நிரப்பப்பட்ட பெட்டிகள்தான் இருந்தது என்பதை நான் உறுதி செய்து கொண்டேன். எனவே அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா ஜோன்ஸின் குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என்பதை உறுதிப்படுத்தி கைது செய்யப்பட்ட லாரி டிரைவர் மாரிமுத்துவையும் முடக்கப்பட்ட லாரியையும் உடனே விடுவிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிடுகிறேன். லஞ்சம் கேட்டு கொடுக்க மறுத்ததால் பழி வாங்குவதற்காக பொய்யான வழக்கு தொடர்ந்த மரியா ஜோன்ஸ் சட்டமன்ற உறுப்பினர் கலிவரதனின் நேர்மையான அரசியல் தொண்டுக்கு களங்கம் ஏற்படுத்தியுள்ளார். அவரது அரசியல் எதிரிகளிடம் பணம் வாங்கிக் கொண்டு திரு கலிவரதனின் புகழையும் சான்றாண்மையையும் கொச்சைப்படுத்தி இருக்கிறார். எனவே மரியா ஜோன்ஸ் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி காவல்துறை ஆணையருக்கு பரிந்துரை செய்கிறேன்.